ஆத்ம வணக்கம். இந்த வீடியோல ரெண்டு முக்கியமான விஷயம் பார்க்க போறேங்க. ஒண்ணு பக்தி மார்க்கம், இன்னொன்னு யோக மார்க்கம். நம்ம ஸ்டார்டிங்ல இந்த ஸ்பிரிச்சுவல் பாத்துக்கு வந்த அப்புறம் நமக்கு இந்த பக்தி மார்க்கத்துல என்னென்ன மிராக்கிள்ஸ் எல்லாம் நடக்கும், இந்த பக்தி மார்க்கத்துல இருந்து நம்ம யோக மார்க்கத்துக்கு போயிட்டு தியானம் சித்திக்கிறது, இறைவனோட போய் நம்ம கலக்கிறது, இந்த மாதிரி பல முக்கியமான விஷயங்கள் இந்த ஒரு வீடியோல சொல்ல போறேன். மிஸ் பண்ணாம முழுமையா பாருங்க. இப்போ நம்ம ஒரு பக்தி மார்க்கத்துக்குள்ள வரங்க. அது நம்ம பக்தி மார்க்கத்துக்குள்ள வரும்பொழுது நம்ம எந்த இறைவனை வேணாலும் வழிபடலாம். அது சிவன், முருகன், அது பெருமாள், இல்ல ஒரு அம்மன், எதுவா வேணாலும் ஆகட்டும். அந்தந்த இறைவன் உங்களுடைய மனப்பக்குவம், உங்களுடைய தகுதிக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு இறைவன் உங்களை ஆட்கொள்ளுவாரு. சிவன்னா சிவன், முருகன்னா முருகன், அம்மன்னா அம்மன், இந்த மாதிரி ஏதாவது உயிருக்குயிரா நேசிக்கிற ஒரு கடவுள் இருக்கும் இல்லையா உங்ககிட்ட. சோ அந்த கடவுள் இப்போ எனக்கு முருகன், முருகன் சிவன், சிவபெருமான் முதல்ல என்ன ஆட்கொண்டு சிவபெருமான் கிட்ட அதிக பற்றா இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அவர் என்ன செதுக்கி அப்புறம் முருக வழிபாட்டுக்குள்ள இப்ப டீப்பா போயிட்டு இருக்கேன். முருகப்பெருமான் இப்ப நீங்க முதல்ல கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஆன்மீகத்துக்குள்ள வரும் பொழுது முருகான்னு நினைச்சாலே நம்ம கண்ணிலிருந்து தானா கண்ணீர் வரும். முருகா முருகா முருகான்னு நம்மள அறியாம அனுதினமும் சொல்லுவோம். அவரு நினைக்காத நொடி இருக்காது. அவரை பாடாம நம்மளால இருக்க முடியாது. சிவபெருமான்னா சிவபெருமான நினைக்காம நம்மளால இருக்க முடியாது. அவரை பாடாம நம்மளால இருக்க முடியாது. இறை வழிபாட்டுக்குள்ள இந்த மாதிரி நம்ம போக போக பல ஸ்தலங்களுக்கு போவோம். இப்போ சிவாலயங்கள் பல ஆலயங்கள் போவோம். முருகனும் சிவனும் ஒன்றுதாங்க, இவங்க ரெண்டு பேரும் வேற கிடையாது. முருகனும் சிவனும் ரெண்டு பேரும் ஒன்றுதான். இதை நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பல ஸ்தலங்கள் போவோம். அதாவது முருகனை தேடிய பயணமாகட்டும், சிவனை தேடிய பயணமாகட்டும், பல ஸ்தலங்கள் போவோம், பல இடத்துக்கு சுத்திட்டே இருப்போம். இது போக போக என்ன ஆகும்னா நமக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் இறைவன் உணர்த்துவாரு. ஒரு சில இந்த இடத்துக்கு வரணும், இந்த மாதிரி ஒரு நம்மள அறியாம கனவுல ஒரு சில செய்திகள் வரலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நமக்கு கனவுல வரது மொத்தம் 3 விதங்க. நம்ம ஒரு ஆட்களை பாக்குறது, நம்ம ஒரு விதத்துல பேசுறது, இது நம்ம செய்யக்கூடிய செயல்ல இருந்து ஒரு கனவு வரும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா நம்ம கடந்த கால நினைவுகள் வரும். இதெல்லாம் நம்ம ரொம்ப டீப்பா போகும்போது வரும். இன்னொன்னு இந்த ஆன்மீக விஷயங்கள், இப்போ ஆன்மீகத்திற்குள்ள நல்லா போறவங்க, தியானம் நல்லா பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சில இறை அனுபவம் கிடைக்கும், ஒரு சில spiritual message வரும் இந்த யூனிவர்ஸ் கிட்ட இருந்து. இதுதான் வந்து இறை அனுப்பக்கூடிய செய்தி. இந்த மாதிரி செய்திகள்லாம் அவங்க 2 to ஒரு 4 மணிக்குள்ள ஒரு மெசேஜ் அனுப்புவாங்க. ஸோ அந்த மாதிரி பல உங்களுக்கு தெரியாம ஒரு சில ஊரு பேர் வரலாம், இல்ல புது ஒரு வார்த்தைகள் கேட்கலாம். இதெல்லாம் நான் உணர்ந்த விஷயங்கள், அதான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி பல மெசேஜ் நமக்கு வருங்க. ஒவ்வொரு ஸ்தலத்துக்கு போக போக அங்க பல மிராக்கல்ஸ் நடக்கும். யாருன்னே தெரியாது, அவங்க ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம போயிட்டே இருப்போம். டீப்பா இந்த இறை இது இறை சிந்தனையிலே இருப்போம். இது என்ன ஆகுன்னா நம்ம மனம் வந்து ஒருநிலைப்படுது. இப்போ நம்ம பல ஸ்தலங்களுக்கு போறோம், பல ஸ்தலங்கள் போயிட்டு அந்த இறைவனை பாக்குறோம், இறைவனை வழிபடுறோம். அவரை நினைச்சு, அவரை இப்ப முருகான்னு நினைச்சா எனக்கு பயங்கர கண்ணீர் வரும். அவரு சிந்தனை இருக்கிறது ரொம்பவே ஒரு பேரானந்தம் கிடைக்கும். நம்ம அனுபவிக்கிறதெல்லாம் சிற்றின்பம், மிகப்பெரிய ஆனந்தமே இறை ஆனந்தம் தாங்க. அத வார்த்தையால சொல்ல முடியாது. அந்த ஆனந்தத்தை நம்ம உணர்வு பூர்வமா உணர்ந்தா மட்டும்தான் அந்த ஆனந்தத்தை நம்மள, அதாவது வார்த்தையால சொல்ல முடியாது. இப்போ யாருக்கிட்ட நம்ம உண்மையா இருக்கோமோ, யாருக்கிட்ட அளவு கடந்த அன்பு வச்சிருக்கோமோ அவங்கள பார்த்தாலே நம்ம கண்ணுல இருந்து தண்ணீர் வருது இல்ல. அதாவது நீங்க முருகனை நினைக்கல, அவருதான் உங்களை நினைக்கிறாரு. நீங்க அவரை மறந்தாலும் முருகன் உங்களை எப்பொழுதும் மறக்கிறது இல்லைங்க. நம்ம எத்தனை எத்தனை பிறவியோ எடுத்து, கிட்டத்தட்ட 84 லட்சம் பிறவிகள் எடுத்து முருகனுக்கும் நமக்கும் இந்த பந்தம் கிடையாது, இந்த பிறவியினுடைய பந்தம் கிடையாது. கிட்டத்தட்ட பல லட்சம் பிறவிகள் முன்றிருந்து பந்தம் இருக்கலாம், இந்த போன பிறவியில ஒரு பந்தம் இருக்கலாம். அந்த பிறவியில நம்ம ஏதாவது ஒரு சின்ன ஒரு கர்ம வினையினால இந்த பிறவி எடுத்து அந்த கர்ம வினையை கழிக்கிறதுக்கு இந்த பிறவி எடுத்திருக்கலாம். இந்த மாதிரி அடியார்கள் எத்தனை எத்தனையோ பேரு ஒரு சின்ன ஒரு ஆசை வச்சா கூட மறுபிறவின்றது கிடைச்சிடுங்க. அப்ப பாருங்க, முருகன் நம்ம எவ்வளவு ஒரு கருணையே வடிவானவரா இருந்தா நம்ம எத்தனை எத்தனை பிறவியில இருந்து நம்மள ஆட்கொண்டு இந்த பிறவிலையும் நம்மள ஆட்கொண்டு ஒரு நல்வழி படுத்தி அவருடைய அன்போ கருணையோ நினைக்க நம்மளுக்கிட்ட கொட்டுறாரு. எவ்வளவு ஒரு அற்புதம். முருகப்பெருமான் பண்ற அற்புதங்கள் ஒரு சில விஷயம் சொல்றேன், நல்லா கேளுங்க. இப்போ நம்ம எல்லாம் இந்த கலியுகத்துல கலியுகத்தின் கடவுள், கண்கண்ட கடவுள் முருகப்பெருமான் மட்டும்தாங்க. இந்த முருகன் வந்து கருணைய வடிவானவர். நம்ம எங்க போனாலும் முருகான்னு நம்ம கூப்பிட்டோம்னா அடுத்த நொடி அவருடைய உருவப்படம் வந்து நிற்கும், அவருடைய வேல் வந்து நிற்கும். எவ்வளவு ஒரு அன்பான கடவுள் தெரியுமா? அவரை நம்ம முருகனை பாட பாட அவ்வளோ ஒரு அந்த அன்பு வந்து அவ்வளோ நம்ம மீது அவரு செலுத்துவாருங்க. நம்ம அதான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம அவரை மறந்தாலும் நம்ம அவரை மறந்தாலும் அவரு நம்மள மறக்கிறது இல்ல. முருகா நம்ம உள்ளன்போடு அழைச்சோம்னா அடுத்த நொடி வருவாரு, பல அற்புதங்கள் நடத்துவாரு. அவருடைய திருப்புகழ் இருக்கு, திருப்புகழை படிச்சுட்டே இருங்க. திருப்புகழ் படிக்க படிக்க நம்ம கஷ்டம் எல்லாம் விலகி நம்மளுடைய இன்பம் மட்டும்தாங்க வரும். அவ்வளவு ஒரு அற்புதம் இருக்கு. முருகான்னு நம்ம மனதார நினைக்கணும். இந்த மாதிரி இறைவனுடைய சிந்தனையில இருக்க இருக்கதான் நம்ம பல அனுபவங்கள், பலவிதமான மிராக்கல்ஸ் கிடைக்குங்க. முருகப்பெருமானை பத்தி சொல்ல வார்த்தையே இல்லைங்க. அவர் எவ்வளவு ஒரு அன்பானவர் தெரியுமா? எவ்வளவு ஒரு குழந்தைய வடிவானவர் தெரியுமா? இப்போ ஒரு குழந்தை வந்து நம்ம ரொம்ப பாசமா பேசிட்டு, ரொம்ப அதுகிட்ட அன்பா பேசி அதுக்கான பிடிச்ச விஷயம் நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது அந்த குழந்தை நம்மளை விட்டு எங்கேயும் போகாது, நம்ம கூடவே தான் நிற்கும். அதாவது நமக்கு ஒரு இன்பம் ஒரு துன்பம் வரப்போகுதுன்னா அவருக்கு தெரியாம நம்மளுக்கு நடக்க போறது இல்ல.
எதுவா இருந்தாலும் இறைவனுக்கு தெரிஞ்ச அப்புறம் தான் நமக்கு நடக்கும். அவரு தானே பண்றாரு, அவரு தானே நமக்குள்ள இருந்து எல்லாத்தையும் நடத்திட்டு இருக்காரு. அதனால முருகா முருகான்னு மனதார சொல்லுங்க. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் இப்படின்னு ஒரு கந்தர் அலங்காரத்துல ஒரு பாட்டு வருது. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. முருகன் என் கூட இருக்கும் போது என்னை எந்த கோலாலே எதுவும் பண்ண முடியாது, என்கிட்ட எதுவும் நெருங்க முடியாது. எப்பேற்பட்ட வரிகள் அது. முருகன், சிவன், எதுவா வேணாலும் எந்த இறைவன் ஆகட்டும், எந்த இறைவனை நீங்க உள்ளுக்குள்ள உள்ளன்போடு நினைக்கிறீங்களோ அந்த இறைவன் எப்பொழுதும் உங்களை துணையா நிற்பாரு. நீங்க இறைவன் கிட்ட என்ன கேட்டாலும் ஒரு விஷயத்த மட்டும் கேளுங்க. இந்த பிறவியில இருந்து என்ன இனி பிறவா பெரும்பெற்ற நான் அடையணும் இறைவா, இந்த பிறவிலேயே உன்னை வந்து சேரணும் அப்படின்றத இறைவனை கேட்டுட்டே இருங்க. உங்களுக்கு பணம், பேரு, புகழ் எல்லாம் தானா கிடைச்சிடுங்க. நம்ம இங்க பிறந்தது எதுக்கு? இனி ஒரு பிறவா பெரும்பெற்றை அடைவதற்கு. இதை மட்டும் கேளுங்க. முருகப்பெருமான் கிட்ட பல அற்புதங்கள் நடக்கும், பல விதமான அதிசயங்கள் நடக்கும். பக்தி மார்க்கத்துல போக போக நம்மள ஞான மார்க்கத்துல கொண்டு போவோங்க. ஞான மார்க்கம்னா என்ன? தியானம், தவம். அதாவது தியானம், ஃபர்ஸ்ட் தியானம். நம்ம என்ன பண்ணுவோம்? ஆல்ரெடி நம்ம இறை சிந்தனையில மனம் ஒருநிலைப்பாட்டோட இருக்கும். இந்த இறை சிந்தனையில இருந்து இருந்து நம்ம தியானம் அப்படி கண் மூடி உக்காருவோம். நம்ம மனம் கொஞ்சம் கொஞ்சமா ஒருநிலைப்படும். ஸ்டார்டிங்ல ஒரு 10 நிமிஷம் ஆகும். 10 நிமிஷத்துல இருந்து அரை மணி நேரம் ஆகும். அரை மணில இருந்து 1 மணி, 2 மணி நேரம், இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இந்த தவமா மாறிடும். இந்த தியானம் பண்றது தவமா மாறிடும். நம்ம வெளியே பார்த்துட்டு இருந்த இறைவனை நமக்குள்ள பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். அதாவது தாயுமானவர் சாமி சொல்லுவாரு, உன்னை காணாமல் அயர்க்க பல இடங்களிலும் தேடி ஓடி அலைந்திட்டேன் வீணாக, அறிந்தேன் இன்று அன்புருவாம் குருநாதர் அருளினாலே எம்முணர்வை எமக்குள்ளே திருப்பி விட்டேன், இன்பமே வடிவான உன்னை கண்டேன். வெளியே நம்ம சுத்திட்டு இருந்தோம் இல்லையா, நம்ம வெளியே பார்த்த முருகப்பெருமான நமக்குள்ள பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப என்ன ஆகும்? இது வரைக்கும் அண்டத்தில் இருக்கிறது எல்லாம் நம்ம பிண்டத்தில் இருந்து இருக்கு அப்படின்னு நமக்கு அந்த ஒரு இறைவன் எங்க இல்ல, சர்வ வியாபி, எங்கும் நிறைந்தவர் அப்படின்ற ஒரு உண்மை புரிய வரும். இந்த உண்மை புரிய வர புரிய வர நம்ம இந்த மாதிரி தியானத்தை நோக்கி போக போக இந்த உலக வாழ்க்கையில இருக்கிற பற்றெல்லாம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகும். இது எந்து, இது உந்து, நான் பெரியவன், நான் இல்லாம ஒரு வேலை நடக்காது, இந்த மாதிரி பல ஆணவம் இருக்கு இல்லையா? நான் என்ற ஒரு ஆணவமும் பல பொருட்கள் மேல ஒரு ஆசைகள் இருக்கு இல்லையா? இந்த ஆசைகள் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகிட்டே வரும். கம்மியாக கம்மியாக இந்த உலக இச்சைக்குள்ள இருந்து விடுபட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த இறைவன் சிந்தனையிலே இருப்போம், இறைவனை தியானம் பண்ணுவோம். அப்பதான் நம்மளே நாம இறைவன் ஆகுறோம். நம்மள இறைவன் வந்து நமக்குள்ள வந்துடுவாரு. ஆல்ரெடி நமக்குள்ளதான் இறைவன் இருக்காரு. இதை உணராம இந்த உலக வாழ்க்கையில இந்த இச்சைக்குள்ள நம்ம சிக்கிக்கிட்டு மாட்டிக்கிட்டு இது வரைக்கும் நமக்குள்ள இருக்கிற இறைவனை உணராம நம்ம வெளியே தேடுறோம். ஸ்டார்டிங்ல வெளியே தேடுறது ரொம்ப முக்கியம். நீங்க வெளியே தேட தேடதான் உங்களுடைய மனம் பக்குவம் அடைஞ்சு உங்களுக்குள்ள அந்த இறைவன் குடி வருவாரு. உங்க மனமானது ஒருநிலைப்படும், பல தீய செயல்கள் வந்து யோசிக்காது, எப்பயுமே ஒரு ஆனந்த நிலையோடு இருப்பீங்க. சோ இப்படி பட்டு பட்டு இந்த மாதிரி பல அனுபவங்கள் கிடைச்சி தியானத்துல ஒரு கட்டத்துக்கு நீங்க போகும்போது எல்லாமே நமக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு நினைச்சு இந்த உலக ஆசை கொஞ்சம் கொஞ்சமா விடுபட்டு இறைவனோட முழுமையா கலப்பீங்க. அதாவது பாவம் பண்ணாலும் புண்ணியம் பண்ணாலும் நமக்கு மறுபிறவி கிடைக்குங்க. இந்த பாவமும் புண்ணியமும் எப்ப சரிசமமா இருக்கோ அப்பதான் நம்ம முக்தி நிலையை அடைவோம். அப்ப புண்ணியம் நம்ம வாழ்க்கையில பண்ணவே கூடாதான்னு கேட்டீங்கன்னா பண்ணணும். ஆனா நான்ற ஒரு ஆணவத்துல பண்ணக்கூடாது. இதை நான் தான் கொடுத்தேன், இதை நான் தான் பண்றேன் அப்படின்ற நான் என்ற ஆணவம் இல்லாம பண்ணுங்க. இது இறைவன் தான் பண்றாரு, இதை உங்களுக்கு இறைவன் தான் செய்யறாரு. அப்படி இறைவனை முன்னிறுத்த முன்னிறுத்த நீங்க பண்ற செயல் உங்களுக்குள்ள தங்காது, அந்த இறைவனுக்கு போயிடும். அப்ப ரெண்டும் ஜீரோ ஆகும். நீங்க தியானம் பண்ண பண்ண உங்களுடைய கர்ம வினை அழிஞ்சு டைரக்டா அந்த இறைவனோட கலப்பீங்க. அதாவது ஸ்டார்டிங்ல இப்போ இறைவனை வழிபடுறோம். இறைவனை வழிபட்டு வழிபட்டு நம்மளுடைய மனம் பக்குவம் அடையும். மனம் பக்குவம் அடைய அடைய தியானம்ன்றது சித்திக்கும். தியானம் சித்திச்சு சித்திச்சு நம்ம இந்த உலக வாழ்க்கையில இருக்கிற பற்று அனைத்தும் நீக்கி இறைவன் எங்க இல்ல நமக்குள்ளதான் இருக்குது அப்படின்னு நம்ம உணர்ந்து இங்க அனைத்தும் நிலையற்றது, நிலையானது ஒருவனே, அந்த இறைவன் ஒருவனே, அந்த இறைவன் அடையிறதுக்கு தான் நம்ம இங்க பிறந்திருக்கோம் அப்படின்ற ஞானம் பிறந்து பல விஷயங்கள் நமக்குள்ள பல சித்திகள் கூட கிடைக்கலாம். அடுத்து ஒரு மனநிலையை நம்ம புரிஞ்சுக்கிற அளவுக்கு பல விதமான மிராக்கள்லாம் ஏற்படுங்க. இறைவன் வந்து எவ்வளவு ஒரு கருணைய வடிவானவர் பாருங்க. ஆனா இதை எல்லாருக்கும் உணர்த்துவாரானா இல்லைங்க. ஒரு சில பக்குவம் மனம் வந்து இந்த மனதுலதெல்லாம் எல்லாமே இருக்கு. ஒரு சில மனம் பக்குவம் அடைஞ்சிருக்கும் பாத்தீங்களா. ஒரு சில நல்ல ஆத்மாக்கள் பல பிறவிகள் எடுத்து இதுக்கு முன்னாடி நம்ம முருகன் வழிபாட்டுல இருந்து இல்ல தியானம் தவம் பண்ணி இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்த அப்புறம் தான் நமக்கு இறைவனே நம்மள ஆட்கொள்றாரு. அப்பனா பாருங்க எவ்வளவு ஒரு அற்புதம் பாருங்க, இறைவன் நம்ம மேல எவ்வளவு ஒரு கருணையா இருக்காரு பாருங்க. இந்த வீடியோல இது வரைக்கும் நீங்க தெரியாத விஷயங்கள் பல விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. சோ இது உங்களுக்கு மட்டும் யூஸ்ஃபுல்லா இருந்தா மட்டும் பத்தாதுங்க. இந்த வீடியோ பல பேருக்கு ஷேர் பண்ணிட்டு இதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடான வீடியோ பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். Thank you guys.